நிர்மலா சீதாராமனை தலை தெறிக்க ஓடவிட்ட சாமானியன், தலைகுனிவில் பாஜக. அதாவது மும்பையை சேர்ந்த பங்குச்சந்தை புரோக்கர் ஒருவர் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். ரிஸ்க் எடுத்து முதலீடு செய்யும் தங்களை விட அரசு ஸ்லீப்பிங் பார்ட்னர் போல லாபத்தை மட்டும் எடுத்துக்கொள்வதா அவர் விமர்சித்த நிலையில் திடீரென நிர்மலா சீதாராமன் அதற்கு சிரித்தபடி பதில் அளித்தார். மும்பை பங்குச்சந்தையில் Vision for Indian Finance Market என்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டார். அப்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்குச்சந்தை முதலீடுகள், வரி விதிப்பு ஆகியவை குறித்து பங்குச்சந்தை புரோக்கர்களுடன் கலந்துரையாடினார். அப்போது பங்குச்சந்தை புரோக்கர் ஒருவர் மத்திய அரசின் வரி விதிப்பு முறை மக்களை கடுமையாக இன்னலுக்கு உள்ளாக்குவது குறித்து மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சரமாரியாக கேள்வி முன்வைத்தார். நாட்டு மக்கள் பலர் மனதிலும் உள்ள கேள்விகளை மத்திய நிதியமைச்சர் முன்பாக அவர் வைத்தார். பங்கு சந்தையில் நான் முதலீடு செய்கிறேன். நான் நிறைய ரிஸ்க் எடுத்து வருகிறேன். ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டி, எஸ்டியு முத்திரை போன்ற நீண்டகால ஆதாய வரிகளை செலுத்துகிறேன். ஆனால் என்னுடைய முழு லாபத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கொள்கிறது. மத்திய அரசுதான் பங்குச்சந்தை தரகர்களை விட அதிக பணம் சம்பாதிக்கிறது. நான் எல்லாவற்றும் முதலீடு செய்து ரிஸ்க் எடுத்துக்கிறேன். நான் ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறேன். ஆனால் இந்திய அரசாங்கம் வெறும் ஸ்லீப்பிங் பார்ட்னராக இருந்து எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கிறது என்று விமர்சித்தார். தற்போது மும்பை போன்ற இடங்களில் வீடு வாங்குவதே பகல் கனவாகவே இருக்கிறது. வீட்டை வெள்ளையாக, அதாவது நியாயமான பணத்தில்தான் வாங்க முடியும். ஏனென்றால் நான் வரி செலுத்துகிறேன். என்னிடம் வெள்ளை பணம் இருக்கிறது. எனது பேங்க் பேலன்ஸ் என்பது இந்திய அரசு வரி செலுத்திய பிறகுதான் மிச்சம்தான். இந்த நிலையில் இதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சிரித்துக்கொண்டே இதற்கு என்னிடம் பதில் இல்லை, ஸ்லீப்பிங் தான் பார்ட்னர் இங்கே உட்கார்ந்து பதில் சொல்ல முடியாது என கூறினார். மக்கள் மனதில் உள்ள கேள்விகளை எழுப்பிய பங்குச்சந்தை புரோக்கருக்கு அவர் எழுப்பிய கேள்விகளை சார்ந்தது பதில் அளிக்காமல் அவர் தனது கேள்வியில் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை வைத்து பழுப்பலாக பதில் கூறியது சமூக வலைதளங்களில் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கி இருக்கிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.